சொல்லில் செல்வன், ராமனின் பக்தன், சஞ்சீவி மலையை தூக்கியவன், பஞ்சபூதங்களை வென்றவன் என்று பல சிறப்பு அம்சங்களை கொண்ட ஹனுமனுக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுவது ஏன் என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். ராவணன் வதத்திற்கு பிறகு இரண்டு அசுரர்கள் தப்பி ஓடி தவம் செய்து வரங்களை பெற்று தேவர்களை மிரட்டி கொண்டிருந்தனர். அவர்களை எப்படி சமாளிப்பது என்று தேவர்கள் குழம்பி போய் பயந்து கொண்டு இருந்தார்கள். அப்போது அவர்களை வதம் செய்ய வேண்டும் என்று கலந்து ஆலோசித்த போது அனுமனே அதற்கு தகுதியானவர் என்று முடிவு செய்தனர். அனுமனுக்கு போரில் உதவ ஒவ்வொரு கடவுளும் அவரவர்க்கு உரிய ஆயுதங்களை ஆசீர்வாதம் செய்து அருளினர். ஸ்ரீராமர் வில்லையும் பிரம்மா, சிவபெருமான் போன்ற அனைவரும் அவரவருக்கு சக்தி வாய்ந்த ஆயுதங்களை கொடுத்தனர். அது மட்டுமின்றி ஸ்ரீராமன் ஹனுமனுக்கு வெண்ணெய் கொடுத்து, இந்த வெண்ணெய் உருகுவதற்குள் உன் காரியம் வெற்றியடையும், நீ செல்லும் காரியம் வெற்றியடையும், அசுரர்களை வதம் செய்வாய் என்று ஆசிர்வதித்து அனுப்பினார். அதே போன்று அந்த வெண்ணெய் உருகுவதற்குள் ஹனுமன் அந்த அசுரர்களை, இரண்டு அசுரர்களையும் வதம் செய்தார், வெற்றியை கண்டார். ஆகையால் தான் அனுமனுக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுகிறோம். அந்த அந்த வெண்ணெய் சாற்றி வழிபடுவதன் மூலம் அந்த வெண்ணெய் உருகுவதற்குள் நாம் நினைத்த காரியம், வேண்டிய காரியம், வழிபட்ட காரியம் அனைத்துமே வந்து நடைபெறும் என்பதுதான் நம்பிக்கை.